பெருமக்கள், கலைஞர்கள், அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். பாடல் வெளியீட்டு விழா என்றாலே இசையமைப்பாளர் தான் அதனுடைய நாயகன். ஒரு சிறு வயது, மிக நேர்த்தியாக இசை, அந்த இசையை கேட்கும்போதே ஒரு உற்சாகம் பிறக்குது. நான் என்னுடைய தம்பி கார்வண்ணன்ட்டு கூட சொல்லிட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா இசையமைச்சிருக்கிறார். அது குறிப்பா அந்த திருமண விழாவில் நடக்கிற வந்திருக்க அந்த பாட்டும் சரி, சிவனடியார்கள் ஆடுகிற அந்த பாடலும் சரி, மிக செறிவா அந்த பாட்டை தந்திருக்கிறார். அதுக்கப்புறம் கேட்டால் அவர் பின்னணி இசையுமே ரொம்ப திறம்பட செய்திருக்கிறதா சொன்னாங்க. அப்படி ஒரு இளம் வயதில் இவ்வளவு திறமை மிக்க ஒரு இசைக்கலைஞனை பார்ப்பது ரொம்ப வியப்பாகவும் பெருமையாகவும் இருக்கு. தம்பி தீவன் சக்கரவர்த்திக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். பாடலுக்கு மெட்டுக்கு எழுதுவது என்பது ஒரு எவ்வளவு கடினமானது என்பது தெரியும். அதில் என்னுடைய தம்பி ஏகாதேசி ரொம்ப இளம் வயதிலிருந்து நான் அறிவேன், என்னையும் அவன் அறிவான். கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கங்கள் நடத்துகிற கலை இரவுகளில் தான் நான் என் தம்பி, என் தம்பியுடைய ஐக்கோ எல்லாரும் நாங்கள் இணைந்தோம். இணைத்தது ஒரு கொள்கை உறவு, அதை தாண்டி எங்களுக்கு இரத்த உறவு எல்லாம். தம்பி கார்வண்ணன் குறிப்பிட்டது மாதிரி ஏகாதேசி என்றாலே அந்த ஆத்தாவுன் சேல அந்த ஆகாயத்தை போல பாடலை யாரும் மறக்க முடியாது. அது இந்த தமிழ்நாடு தாண்டி உலகம் முழுமைக்கும் போய் சேர்ந்த ஒரு உன்னதமான ஒரு காவிய படைப்பு தான் சொல்லணும். தாயினுடைய அன்பை அந்த சேலையை வச்சு அவன் சொல்லியிருக்கிற விதம் வந்து அவன் ஆகச்சிறந்த கவிஞன் என்பதை காட்டும். அதுக்கப்புறம் நிறைய திரைப்படத்துல பாடல்கள் எழுதிட்டான். இந்த படத்துல பாடல் எழுதிப்பது எனக்கு பெருமை, ரொம்ப மகிழ்ச்சி. அது என்னுடைய தம்பி கார்வண்ணன் படத்துல ஒரு வளர்ந்து வருகிற இளைய இசையமைப்பாளரோடு ஒளிப்பதிவாளர் என் தம்பி துரைமுருகன் தான் அந்த காணொலியை காட்டினார், அந்த முன்னோட்டத்தை. அவர் எடுத்தோன்னே கேட்டது, இது யார் ஒளிப்பதிவுன்னு. ஏன்னா எனக்கு தெரியும் இது அப்படின்னு. அது சுகுமாரனோன்னா அதான் நினைச்சேன் அப்படின்னு. அவனுடைய ஒளிப்பதிவு ரொம்ப சாதாரண ஒளிப்பட கலைஞனாக தான் வந்தான். அப்புறம் சேர்ந்து மிக குறுகிய காலத்துக்குள்ள அதை கற்றுக்கொண்டு தன்னுடைய திறமையை வளர்த்து சிறந்த ஒளிப்பதிவாளர்களில் ஒருவராக தன்னை நிலைநிறுத்திக்கிட்டான். அவனுடைய கும்கி ஆகட்டும், அதுக்கு முன்னாடி வந்த மைனா, ரெண்டு படமும் மிகச்சிறப்பா. கும்கியெல்லாம் வந்து ஒளிப்பதிவு வந்து அசாத்தியமா செஞ்சிருப்பான். அது நிறைய ஆற்றலை வெளிப்படுத்தினா. அப்புறம் தம்பி சிவகார்த்திகேயன் நடித்த அந்த மான் கராத்தே அந்த படத்திலேயே அவன் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் ஒளிப்பதிவு. இதுலயே பார்த்திருப்பீங்க, அந்த அதிகாலை அந்த ஒளியை உள்வாங்கி அவன் பதிவு செஞ்ச விதம், அந்த சூரிய ஒளியை உள்வாங்கி பதிவு செஞ்ச விதமெல்லாம் அவ்வளவு அழகா இருக்கும். அந்த காடுகளில் வயல்வெளிகளில் அவனுடைய கருவி பயணிச்சு போற இது அவ்வளவு தெளிவா இருக்கும். அது பேசிய தொகுத்து வழங்கியவர்களோட சொன்னாங்க, அவர் சுருக்கமா பேசிட்டாருன்னு. அவர் தான் மொத்தமாவே தன்னுடைய ஒளிப்பதிவு கண்களால பேசிட்டாப்ல. என்னுடைய தம்பி என்பதுல எனக்கு ரொம்ப பெருமை. அவன் தம்பினா சும்மா தம்பி இல்ல, சொந்தமான தம்பி. அவனுடைய அண்ணனும் ஒளிப்பதிவாளர், அவனும் நிழற்பட கலைஞனா ஒளிப்பட கலைஞனா வந்து திருப்பி மிகப்பெரிய ஒளிப்பதிவாளராக வந்து பல படங்களை செஞ்ச என் தம்பி ஜீவனுடைய தம்பி தான் என் தம்பி சுகுமார் அவர்கள். அப்ப இதுல நடித்திருக்கிற கலைஞர்கள் என்னுடைய அண்ணன் மனோஜ்குமார் அவர்கள் மிகச்சிறந்த வெற்றி படங்களை கொடுத்தார். மண்ணுக்குள் வைரம்னா அவரே ஒரு மண்ணுக்குள் வைரம் தான். முதல் படத்துல அவ்வளவு ஒரு துணிவோடு ஒரு கதையை தொடுவதற்கு ரொம்ப துணிச்சல் வேணும், துணிச்சல் வேணும். அதுல அது உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு என்ன உறவு என்னன்ட்டு. ஆனால் அவரு எங்க அப்பாவிடமிருந்து வெளியில வந்து மண்ணுக்குள் வைரம் படத்தை எடுத்து அந்த படத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும் படம், உரையாடல், எல்லா கதாபாத்திரம் எல்லாம். முதல் படத்திலே நடிகர் திலகத்தை இயக்குறதுன்னா அது சும்மா சாதாரண இல்லை. என்ன ஆமா, எங்க அப்பா என்ன பாடுபடுவார் பசும்பொன்ல. முதல் மரியாதை எப்படின்னு தெரியாது, நான் தான் அதுக்கு எழுத்தாளர். என்ன சொன்னாலும் எங்க அப்பா வந்து உரையாடலை ஏத்துக்க மாட்டாப்ல. ரெண்டு பேருக்கு ரொம்ப நேரம் சண்டை நடக்கும். அங்க நாற்காலியில எங்க ஐயா என்னைய பார்த்துருப்பாரு, என் மேல ரொம்ப அன்பு. என்னதாய்யா பிரச்சனை உனக்கும் உங்க அப்பனுக்கும் அப்படின்னா. இல்லைங்க, நான் என்ன எழுதி கொடுத்தாலும் அதை வேணாம் வேணான்னு கிழிச்சு போட்டுறேன், தூர தூர போட்டுறேன். என்ன நீ என்ன நினைக்கிற, நான் என்ன பேசணும்னு நினைக்கிற, எனக்கிட்ட சொல்லு, நான் டேக்கில் பேசிவிட்டேன். அவ அதை சொல்லிடுவோம். காட்சி நடந்து வரல இந்த இடத்துல எங்க ஐயா எங்க அப்பா என்ன பண்ணார், ஓகே அப்படின்ட்டு போயிடுவாப்ல. ஏல சொன்னோன்னே எங்க ஐயா அந்த வேட்டி எடுத்து தொடச்சிட்டு இப்படி தேடுவா. அப்புறம் நான் அந்த கூட்டத்துல நிற்பேன், இப்படி பார்த்துட்டு ஓகே அப்படின்னு கேட்பாரு. ஏன்னா இதுதான் நீ சொன்னது வந்துச்சா அப்படின்னு, ஓகே அப்படின்னு. ஒரு 2-3 தடவை இது நடந்துகிட்டு இருக்குது. எங்க அப்பா கவனிக்கல. ஒரு தடவை நம்ம ஓகே சொன்ன பிறகு வேற யார்கிட்ட ஓகே கேட்கிறாரு, யாரு?
அப்படின்னா அப்படி திரும்பி பார்த்தா கூட்டத்துல நானு உடனே துணு, இங்க என்ன நடக்குது? நான் ஒரு பக்கம் ஓட, எங்க ஐயா ஒரு பக்கம் ஓடி தெரிச்சு. அப்புறம் அது மாதிரி அவர்கிட்ட அந்த பெரிய மேதையை வந்து முதல் படத்துல இயக்குறது என்பது சாதாரண ஒரு பெரிய வாய்ப்பு. மண்ணுக்குள் வைரம்னா வைரம் தான். அதுக்கப்புறம் எங்க அண்ணன் எவ்வளவு வணிக படங்கள் எடுத்துட்டாங்க, பெரிய வெற்றி படங்களை எல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி இதுல நடிச்சிருக்காங்க. அப்புறம் எங்க அண்ணன் தேனப்பன் எவ்வளவு பெரிய படங்களை தயாரிச்சாங்க. அவை சன்மியெல்லாம் எங்க அண்ணனுடைய தயாரிப்பு தான். இப்ப பார்த்தா எங்க அண்ணனை பாக்குறதுன்னா நம்ம படங்கள்ல பாத்துக்கிற வேண்டியது இருக்கு. இப்ப நடிக்க வந்துட்டாங்க. ஆனாலும் எங்க அண்ணனை வந்து அவரு குணத்திற்கும் அவர் படத்தில் நடிக்கிறது வில்லனா நடிக்கிறது சகிக்க முடியல. எங்க அண்ணன் தான் வில்லனா எதுக்கு நடிக்கணும் அப்படின்ட்டு. அவ்வளவு நல்ல மனிதன் தேனப்பன். வந்து ஒரு சிறந்த தயாரிப்பாளர், சிறந்த நடிகர்களோட மிகச்சிறந்த நிர்வாகி. அதனாலதான் எங்க அண்ணன் கமலஹாசன்லாம் அவரை கூடவே வச்சிருந்தாப்புல. அப்படிப்பட்ட ஒரு ஒரு திறமையான ஒரு மனிதர் எங்க அண்ணன் தேனப்பன் அவர்கள். அதுக்கப்புறம் எங்க ஐயா மகன் தொகுப்பாளர் சொன்னாங்க, உங்களுடைய தமிழ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. தமிழ் கடலின் மகன் வந்து தமிழ் பேசலைன்னா அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்க. எங்க அப்பா, நான் அப்பான்னு தான் சொல்லுவேன். அழைச்சா ஐயா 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 நல்லா இருங்கய்யா, நல்லா இருங்கய்யா, என்னங்கய்யா அப்படின்னு. ஒண்ணும் இல்லை ஐயா, படிக்கணுமையா படிக்கணுமையா படிக்கணுமையா, வாழ்க தமிழுடன். எல்லாரும் நம்ம வணக்கம் ஹலோ இப்படிதானே அழைப்பு எடுப்போம். நான் அழைச்சோன்னே நான் தானே தெரிஞ்சிடும், வாழ்க தமிழுடன் சொல்லுங்கய்யா அப்படி பேசுவோம். அவ்வளவு ஒரு அன்பு. தமிழ் கடல்னா தமிழ் கடல் தான். ஒன்று சொல்றேன், நானும் எங்க ஐயா மேனும், நான் தம்பி படம் இயக்குறேன், நாங்க எல்லாம் ஒன்னா பணி செய்யறோம். அதுல கவி பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்துக்கிட்ட பாடல் வாங்க போறோம் ரெண்டு பேரும் இல்லையா ஐயம்மனே. அப்ப இங்க இருக்குது ட்ரஸ்ட்புரத்துல. அங்க போய் உட்காந்து பேசிக்கும்போது நான் அறிமுகப்படுத்துறேன் ஐயாவோட பையன் அப்படின்னு. உட்காருங்க உட்காருங்கன்னு பேசிட்டு ஐயா சொன்ன ஞாபகம் இருக்கு வைரமுத்து அவர்கள், தம்பி கம்பன் கூட அவன் எழுதின காப்பியத்துல கொஞ்சம் வரிய மறந்தாலும் மறந்திருப்பான், ஆனா அப்பா மறந்திருக்க மாட்டார் அப்படின்னு இல்லையா. அவ்வளவு பெரிய அறிஞன் அவரு. தமிழ் கடல்னா சும்மா இல்லை. அப்படி ஒரு பேரறிஞருடைய பெரிய தமிழ் பொக்கிஷத்தினுடைய மகன் எங்களுடைய ஐயா மகன். எனக்கு எப்பவுமே எங்க ஐயா மகன், அவருக்கு எப்பவும் நான் அராஜகம் தான். அது வேற. அதுக்கப்புறம் சொல்லணும்னா எங்க அண்ணன் MS Bhaskar சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தான், இவன்லாம் ஏன்டா நடிக்க வந்தான்னு சில பேரை தோணும், எங்க அண்ணன் ஏன் இவ்வளவு நாள் நடிக்க வரலைன்னு தோணும்.
வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் தோர, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போறா.